மொத்தம் இருபத்தி மூணு பிளாட்டு பிளாட்டு சேல். இது வந்து எங்கன்னா நம்ம திருநகர் பின்னாடி உள்ள அந்த விளாச்சேரி, அதில் வந்து அக்ரஹாரம் பக்கத்தில் பிளாட்டு லேஅவுட்டு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பிளாட்டு சேலுக்கு இருக்குது. மூணு சென்ட்டு, நாலு சென்ட்டு, அஞ்சு cent, D T C P approval with RERA. நல்ல முப்பது அடி ரோடு இந்த மாதிரி இருக்குது. மூணு சென்ட் பிளாட்லாம் அதிகமாக இருக்குது. இது வந்து விளாச்சேரி அக்ரஹாரம் சொல்லுவாங்க அந்த ஏரியா, திருப்பரங்குன்றம் மலை. இது ஃபுல்லாமே தெற்க பார்த்த பிளாட்டு. இந்த லைனில் வர்றது ஃபுல்லாமே வடக்க வரும். இது ஃபுல்லாக கிழக்க பார்த்தது, இது வந்து மேற்க பார்த்தது. நல்லா சதுரமாக இருக்கும் பிளாட்டு. காவாலாம் போட்டு ரெடியாக தான் இருக்குது. பக்கத்தில் இந்த விளாச்சேரி ஸ்கூலு எல்லாம் பக்கம் பக்கம். விளாச்சேரி லொக்கேஷன். இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி வரும். பிளாட் வேணும்னா டீட்டெயில் எதுவும் வேணும்னா வாட்ஸ்அப்பில் நம்ம நம்பர் போட்டு வரேன், மெசேஜ் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறேன். நல்ல ரோடு முப்பது அடி ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க.
இபி லைன் வந்து உள்ளே இருக்குது. யாரும் வீடு கட்டணும்னா இபி லைன் இதுலேருந்து எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்து கட்டலாம்.
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது. தயவு செய்து.